கடந்த தினம் மரணமடைந்த பீரிமேடு MLAவும் CPI முதிர்ந்த தலைவருமான வாழூர் சோமனின் இறுதி சடங்குகள் நடைபெற்றது. காலை பொதுமக்களுக்காக தரிசனத்திற்கு வைக்க பின்பு மாலை இறுதி சடங்குகள் நடத்தப்பட்டது. கடந்த தினம் மரணமடைந்த பீரிமேடு MLA வாழூர் சோமனின் இறுதி சடங்குகள் நடத்தப்பட்டது. திருவனந்தபுரத்திலிருந்து அதிகாலை உடல் வண்டிப்பெரியார் வாளாடியில் உள்ள வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. காலை 11 மணி முதல் வண்டிப்பெரியார் டவுன்களில் பொது தரிசனத்திற்கு வைக்கப்பட்டது. மாலை 4 மணிக்கு பழைய பாம்பனாரில் உள்ள SK Anandan நினைவு மண்டபத்தின் அருகில் இறுதி சடங்குகள் நடத்தப்பட்டது. முன்பு வீட்டின் அருகில்தான் இறுதி சடங்குகள் நடத்த தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் SK Anandan நினைவு மண்டபத்தோடு சேர்ந்து உடல் அடக்கம் செய்ய வேண்டும் என்று வாழூர் சோமனுக்கு விருப்பம் தெரிவித்திருந்ததாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்ததை தொடர்ந்து மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. கடந்த தினம் மாலைதான் மாரடைப்பை தொடர்ந்து வாழூர் சோமன் மரணமடைந்தது. அரசு நிகழ்ச்சியில் பங்கெடுத்துவிட்டு வரும் வழியில் இவர் மயங்கி விழுந்துள்ளார். திருவனந்தபுரத்தில் தனியார் மருத்துவமனையில் வைத்துதான் மரணம் ஏற்பட்டது. திருவனந்தபுரம் PTP நகரில் வருவாய்த்துறையின் இடுக்கி மாவட்ட அளவிலான கூட்டத்தில் பங்கெடுத்த பின்பு திரும்பும் வழியில் வாழூர் சோமன் MLAவிற்கு மாரடைப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து வருவாய்த்துறை அமைச்சரின் வாகனத்திலேயே உடனடியாக சாஸ்தாமங்கலத்தில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். தோட்டத் தொழிலாளிகளை ஒன்றிணைத்து வளர்ந்த ஒரு தலைவர் தான் வாழூர் சோமன். இடுக்கி பீரிமேட்டிலிருந்து CPI MLAவாக தேர்வு செய்யப்பட்டார். 1835 வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் வெற்றி பெற்றிருந்தார். UDF வேட்பாளர் அட்வொகேட் சிரியக் தோமஸ் தான் வாழூர் சோமனுக்கு எதிராக போட்டியிட்டது. வேர்ஹவுசிங் கார்ப்பரேஷன் சேர்மன், AITUC மாநில துணைத் தலைவர் போன்ற பதவிகளிலும் இருந்துள்ளார். இவருக்கு பிந்து என்ற மனைவியும் அட்வொகேட் சோபின் சோமன், அட்வொகேட் சோபித் சோமன் போன்ற மகன்களும் உள்ளனர். News bureau, Kattappana.